Sound வரடா, லைவ் போட்டாச்சு. வணக்கம் நேரலை சொந்தங்களே, வணக்கம். நேரலை பொழுதில் எல்லாருக்கும் நேரலையுடைய அழைப்பிதழ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். வணக்கம். யாரெல்லாம் நம்ம நேரலையில் இருக்காங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. வணக்கம். நேரலையில் நான் உங்கள் ஆளினால் அல்கேட்ஸ். இன்றைய தினம் உங்களோடு உரையாடுவதற்காக இன்றைய தினம் இரண்டாவது தினமாக இன்றைய தினம் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். வணக்கம் நேரலை சொந்தங்கள், உங்களை அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்பது பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். யாரெல்லாம் நம்ம லைவ்ல இருக்கீங்களோ தெரியப்படுத்துங்க. வணக்கம். யார் முதலாக வரப்போகிற நண்பர் அப்படிங்கிறத பார்க்கலாம். வணக்கம். வணக்கம் நேரலை சொந்தங்கள், உறவுகள், உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அத்தனை பேரையும் அன்போடு நேரலைக்கு வரவேற்கின்றோம். நேரலையில் இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய கருத்துக்கள் தாராளமாக பதிவு பண்ணலாம். உங்களுடைய பேரை பதிவு பண்ணுங்க. எங்கிருந்து இணைந்திருக்கிறீர்கள் தெரியப்படுத்துங்க. வணக்கம். முதலாவது இணைந்திருக்கக்கூடிய நண்பர் யாருன்னு பார்த்துடலாம். வணக்கம் சொந்தங்களே, வணக்கம். உங்களோடு இணைந்திருப்பது நான் உங்கள் ஆளினால் அல்கேட்ஸ். முதலாவதாக இணையக்கூடிய நண்பர் யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். வணக்கம். வணக்கம் நேரலை சொந்தம், நேரலையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் யார் அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. உங்களை அன்போடு வரவேற்பது பெரும் மகிழ்ச்சி. இனிய வேளைகள், இனி இரவு பொழுதில் உங்களோடு இணைந்திருப்பது நான் உங்கள் ஆளினால் அல்கேட்ஸ். நம்முடைய நேரலையின் அழைப்புதல் உங்களை வந்து சேர்ந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். நேற்றைய தினம் பல்வேறு நண்பர்களும் உறவுகளும் உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் நம்மோடு இணைந்திருந்தார்கள். அவர்கள் அத்தனை பேரோடும் உரையாடி கொண்டிருந்தோம். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்பட்டது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. வணக்கம் சகோதரி மாதவி அவர்கள், வணக்கம். உங்களுடைய அன்பான வரவேற்பு. இல்லை, உன்னை கூப்பிடல, உன்னை கூப்பிடல, நீ சாப்பிடு. தமிழில் உடனே என்னை கூப்பிட்றாங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்காங்க. வணக்கம் சகோதரி, எப்படி இருக்கீங்க மாதவி அவர்கள்? வணக்கம். இரண்டாவது தினமாக இன்றைய தினம் நம்முடைய நேரலை இணைந்திருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. நேரலை சொந்தங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். அடுத்தடுத்து இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். வாருங்கள், யாரெல்லாம் இணைக்கின்றார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அனைவருக்கும் வணக்கம், இனிய மாலை வணக்கம். கார்த்திக் வணக்கம். வணக்கம் கார்த்திக், வணக்கம். சுகார் மாகாணத்தில் இருந்து இருக்கிறார் கார்த்திக் அவர்கள். எப்படி இருக்கிறீர்கள் கார்த்திக்? வணக்கம். நேரலை சொந்தங்கள், நம்முடைய நண்பர் சாப்பிட்டாச்சான்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இன்றைய தினம் விடுமுறை, அதனால் விரைவாக உணவு அருந்து விட்டோம். சிறப்பாக இருக்கிறது. இன்றைய தினம் இங்கே பொறுத்தவரை ஓமானில் ரமலான் விடுமுறை நாட்கள் செல்கிறது. கிட்டத்தட்ட ஒரு வார காலம் விடுமுறையாக இருக்கிறது. அதனால் தொடர்ந்து பல்வேறு பயணங்கள் சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். வணக்கம். நேரலையில் இணைக்கூடிய சொந்தங்கள், உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. யாரெல்லாம் நம்முடைய நேரலையில் இணைந்துட்டார்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியாக இருக்கிறது.
லட்டு அவர்கள் கேரளான்னு நினைக்கிறேன். நேற்றைய தினம் இணைந்திருந்தீர்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறது. கும்பகோணம் தானே பிரதர்? இல்லை கேரளான்னு தெரியல. ரேணு விளாக்ஸ் வணக்கம். ரேணு விளாக்ஸ் எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியாக இருக்கிறது, சந்தோஷம், மகிழ்ச்சி. சிங்கப்பூர்னு நினைக்கிறேன். ரேணு விளாக்ஸ் அவர்கள் சிங்கப்பூர்னு நினைக்கிறேன். வணக்கம், எப்படி இருக்கீங்க? சகோதரர் வந்து கும்பகோணம் லட்டு அப்படின்னு போட்டிருந்தாரு நினைக்கிறேன். ஹரிதானே உங்களுடைய பேர்? ஆனால் உங்கள் இதில் நேம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி வருது, அதனால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. வணக்கம், சட்னி கொடுங்க அண்ணா பாப்பாவுக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம், சட்னி சட்னி கத்திட்டு இருக்காங்க. உங்களுக்கு கேட்குது, எனக்கு கேட்கல. நேரலையில் இரண்டு பக்கம் பார்த்துருக்கிறதுனால தெரியல நினைக்கிறேன். தமிழ் சட்னி கேட்டது அவங்களுக்கு கேட்டிருக்கு. நன்றி, மிக்க மகிழ்ச்சி.
வாங்கி வேஸ்ட் பண்ணு.
ஹாய் அண்ணா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க இந்துமதி அவர்கள். வணக்கம், லைக் டன் அண்ணான்னு போட்டிருக்காங்க. சந்தோஷம், மகிழ்ச்சி சகோதரி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
தண்ணி குடிச்சுக்கிறேன்.
அவன் சட்னி குடுக்கலைன்னு அங்கிருந்து
கும்பகோணம் ப்ரோன்னு போட்டிருக்காங்க. வணக்கம், மகிழ்ச்சியாக இருக்கிறது. வணக்கம் வணக்கம். கரெக்ட் கரெக்டு தான், கும்பகோணம் தான். சரியாக நான் வைத்திருக்கேன் என்று நினைக்கிறேன். ரேணு விளாக்ஸ் அவர்கள் கேரளான்னு நினைக்கிறேன். அவங்கள எங்கே இருக்காங்கன்னு தெரியல, ஒருவேளை சிங்கப்பூரில் இருக்காங்களா எனக்கு தெரியல. வணக்கம், மகிழ்ச்சி. தவறான கருத்துக்களை பதிவு பண்ண வேண்டாம்.
சரி, அதை குடி, நான் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
மகிழ்ச்சி. ஆம் ப்ரோ, லவ் you bro அப்படின்னு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சி சகோதரா, வாழ்த்துக்கள், வாழ் வளமுடன். சில கருத்துக்களை நீக்க வேண்டும், பார்க்கலாம். ரிமூவ், ஓகே, சந்தோஷம், மகிழ்ச்சி. வணக்கம் நேரலை சொந்தங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம்.
எதை கேட்பாங்க?
ஹாய் மதவி அப்படின்னு போட்டிருக்காங்க. லைக் டன் அண்ணான்னு போட்டிருக்காங்க. மகிழ்ச்சி.
ம்.
சகோதரர் வந்து திரும்ப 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 போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து அவங்கள வந்து நம்ம க்ளோஸ் பண்ண வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன். Remove or pin message channel activity.
என்ன சார்?
இல்லை தப்பாக இது போட்டுட்ருக்கேன். ஓகே, வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா ப்ரோன்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக சாப்பிட்டாச்சு. அனைவரும் உணவு அருந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அனைவரும் நலம் தானே, மகிழ்ச்சியாக இருக்கிறது. நேரில் இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். இன்று நான் தான் ஃபர்ஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. ஆமாம், கண்டிப்பாக இன்றைக்கு தினம் மாதவி அவர்கள் முதன்முறையாக முதலாவதாக இணைந்திருக்கிறார்கள். மகிழ்ச்சியாக இருக்கிறது. மாதவி அவர்களுக்கு ஒரு ரோஜாப்பூ பரிசு அனுப்பிச்சிருக்காங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அனைவரையும் அன்போடு நேரலைக்கு வரவேற்போம். இனிய சொந்தங்கள், இனிய உறவுகள், உங்களை அன்போடு வரவேற்பதில் நான் உங்கள் ஆளினால் ஆல் கேட்ஸ். வணக்கம். ரேணு விளாக்ஸ் நேற்று வந்திருந்தாங்க, இன்றைக்கி வந்திருக்காங்க. மகிழ்ச்சியாக இருக்கிறது. ரேணு விளாக்ஸ் சரியாக நேற்று தினம் இணைந்திருந்தீர்கள், இன்றைய தினம் இணைந்திருக்கிறீர்கள். சரியாக சொன்னாலும் தெரியல, ஒருவேளை கேரளா அப்படிங்கிறது தெரியும் நினைக்கிறேன். நர்ஸாக இருக்கான்னு சொல்லியிருந்தாங்க. எங்கிருந்து இணைந்திருக்கிறது தெரியப்படுத்துங்கள்.
கோசான் தாமஸ் ப்ரோ அப்படின்னு போட்டிருக்காங்க. எங்கிருந்தாலும் தாமஸ் அவர்கள் ஹிந்தியில் போட்டிருக்காரு. हिंदी भाई कैसा है? ठीक है। मेरे को हिंदी इतना मालूम नहीं है, थोड़ा थोड़ा बात कर सकता है, लेकिन हिंदी पढ़ने के लिए नहीं आते है। इसके लिए आप इंग्लिश नहीं तो तमिल में बात करना चाहिए। ठीक है, अच्छा ठीक है, बात कर दीजिए। வணக்கம் வணக்கம் நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகள். காசா தமிழேசு உங்களை அன்போடு வரவேற்பது பெருமகிழ்ச்சியாக இருக்கிறது. நேரலை சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் ரமலான் விடுமுறை அது போய் கொண்டிருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. வாருங்கள், தொடர்ந்து பேசலாம் நண்பர்கள். அத்தனை உறவுகளையும் அன்போடு வரவேற்போம். வணக்கம், அனைவரும் நலம்தானே? இந்து அவர்கள், மாதவி அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். மற்ற உறவுகள் தாராளமாக உங்களுக்கு கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து பேசுவதற்கு ஏதுவாக இருக்கும். உங்கள் அன்போடு வரவேற்கின்றோம். நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய நிறைய நண்பர்கள், நம்முடைய ALGATESmedia சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் உறவுகள் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. தொடர்ந்து அவ்வப்போது நேரலையானது இருக்கும். இன்றைய தினம் விடுமுறை, அந்த ஒரு வார காலம் விடுமுறை அப்படிங்கிறதுனால தொடர்ந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்து அவர்கள் நான் தேடி வந்தேன்னு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருக்கிறது. கார்த்திக் அவர்கள் ரெண்டாவது வந்திருந்தாங்க. நிறைய நண்பர்கள் நம்ம பழைய உறவுகளை, நேரலை சொந்தங்களை பார்ப்பதற்கு ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றன. ஆனால் பார்க்க முடியவில்லை. நாட்டாமர்கள் உமரமங்கள் அவர்கள் நம்முடைய மற்ற சொந்தங்கள் அனைவரையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன். நம்முடைய நேரலையில் உறவுகள் எங்கிருக்கிறீர்கள்னு தெரியல. சாப்பிட்டாச்சுன்னு கேட்டிருக்காங்க, சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருந்தாங்க, சாப்பிட்டாச்சுன்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய அல்கேட்ஸ் மீடியாவில் பயன்படக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். உங்களுடைய பெயர்களை பதிவு பண்ணுங்க, எங்கிருந்து இணைந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அப்போ தான் வந்து நீங்கள் உங்களுடைய பற்றி தெரிந்து கொள்ள முடியும், நீங்களும் என்னை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். நம்முடைய நேரலை உறவுகளை வளர்ப்பதற்காக நம்முடைய இந்த நேரலை என்பது தொடங்கியிருக்கின்றோம். உங்களுடைய அன்போடு வரவேற்கின்றோம். வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். பார்க்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய சப்ஸ்கிரைப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன டின்னர் மாதவி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சகோதரி கேட்டிருக்காங்க. நாங்களாம் வந்து இன்று இரவு தோசை. ஆமாம், இப்போ வந்து நிறைய அலைச்சல், வெளியில் போயிட்டு வந்தோம், அதனால் ரொம்ப அலைச்சல், நல்ல தூக்கம். அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க் போயிட்டு வந்திருக்கோம். மகிழ்ச்சியாக இருக்கிறது. நமஸ்தே இந்தியான்னு போட்டிருக்காங்க. பிரதர் எங்கேருந்து எழுந்திருக்காங்க தெரியல. அப்ரோர் அப்படின்னு போட்டிருக்காரு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. Laddu laddu good night bro அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கேருந்து அங்கே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆலினால் அல்கேட் சேனலில் இணைந்திருக்காங்க. கும்பகோணத்தில் இருந்த நண்பர் ஹரி அவர்கள் நினைக்கிறேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி பிரதர், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இரண்டு நம்முடைய சேனலில் ரெண்டு சேனல்லையுமே வந்து நேரலை போயிட்டு இருக்கு. ஒரு சேனல் பார்த்தீங்கன்னா ஆலினால் அல்கேட்ஸ், இன்னொன்று வந்து ALGATESmedia. ரெண்டு சேனல்லையும் ஒரே நேரத்தில் லைவில் போயிட்டுருக்கு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நேரலை சொந்தங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்பதில் நான் உங்கள் ஆலினால் அல்கேட்ஸ்.
தொடர்ந்து யாரெல்லாம் நம்முடைய நேரலையில் வர்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். அனைவரையும் அன்போடு வரவேற்போம். நேரலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் நிறைய நண்பர்கள், ஆயிரக்கணக்கான நண்பர்கள் வந்து போகிறார்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், மகிழ்ச்சியாக இருக்கும். ஜிடிஎஸ் நாதன் அவர்கள் வணக்கம், ஹாய் அண்ணான்னு போட்டிருக்காங்க. வணக்கம் சகோதரா, வணக்கம், எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியாக இருக்கிறது நாதன் அவர்கள். நாதன் அவர்கள் நம்முடைய நேரலையில் தான் முதல் முறை நினைக்கிறேன். இதற்கு முன்னாடி வந்திருக்கீங்களான்னு தெரியல. இருந்தாலும் அன்போடு வரவேற்போம், மகிழ்ச்சியாக இருக்கிறது. எங்கிருந்து இணைந்திருக்கிறீர்கள் தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய சரியான பெயர் நாதன் என்பது தானா? எந்த ஊரிலிருந்து இணைந்திருக்கிறீர்கள் தெரியப்படுத்துங்கள். தொடர்ந்து பேசலாம். நம்முடைய நேரலையை அன்போடு வரவேற்போம். மறக்காமல் உங்களுடைய விருப்ப வாக்குகளை பதிவு பண்ணுங்கள். லைக் பட்டனை போட்டுங்க. அப்போதான் அடுத்தடுத்த நண்பர்கள் வருவதற்கு ஏதுவாக இருக்கும். நம்முடைய நேரலை சிறப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிடங்கள் முதல் 20 நிமிடம் இன்றைய தினம் நம்முடைய நேரலையானது தொடரும். அதனால் தொடர்ந்து காத்து கொண்டிருங்கள். தொடர்ந்து பேசலாம். உங்களுடைய தொடர்ந்து நம்முடைய நேரலை உரையாடுவதற்கு நீங்கள் பேசினால் மட்டும்தான் ஈஸியாக இருக்கும். அதனால் நண்பர் ஹிந்தியில் கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஹிந்தி எனக்கு படிக்க தெரியாது, அதனால் அதை விட்டுறலாம். மற்ற உறவுகள் தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணால் ஈஸியாக இருக்கும். மாதவி ஏன் சிரிக்கிறாய் அப்படின்னு கேட்டிருக்காங்க இந்துமதி அவர்கள். காரணம் கேட்கிறார்கள், எதற்காக புன்னகைக்கிறீர்கள் என்பது கேட்டிருக்காங்க. நீங்கள் ரோசா பழம் கொடுத்துருந்தீங்களா, அதனால தான் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம் நேரலை சொந்தங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்கின்றோம். வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். இனி இரவு பொழுதில் உங்களோடு இணைந்திருப்பது நான் உங்கள் ஆலினால் ALGATESmedia மற்றும் ஆலினால் அல்கேட்ஸ் சேனலில் நம்முடைய நேரலை தொடர்கிறது. உங்களுடைய கருத்துக்கள் அன்போடு வரவேற்கப்படுகிறது. ஓமானை பொறுத்தவரை அதிகப்படியான காலச்சூழல் கடுமையான வெயிலாக இருக்கிறது. அங்கே எப்படி இருக்கிறது, இந்தியாவில் எப்படி இருக்கிறது, மற்ற நாடுகளிலும் எப்படி இருக்கிறது தெரியப்படுத்துங்கள். மற்ற நபர்கள் நேற்று தினம் சிங்கப்பூர், மலேசியா, பஹ்ரைன், குவைத் இப்படி போன்ற பல்வேறு நாடுகளிலிருந்து இணைந்திருந்தார்கள். ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளில் இணைந்திருந்தார்கள். உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் நண்பர்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறாங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்முடைய சேனலில் பல்வேறு விதமான jallikattu சார்ந்த, manchuvirattu சார்ந்த பல்வேறு பதிவுகளை பதிவு பண்ணுறோம். நேற்று தினம் தேவகோட்டை நண்பர் பதிவு பண்ணியிருந்தார். மகிழ்ச்சியாக இருக்கிறது. பார்க்கலாம் யாரெல்லாம் இணைகிறார்கள் என்பதை. நிறைய நண்பர்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய பதிவுகளை பதிவு பண்ணுங்கள், கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். அதில் மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்முடைய நேரலை அவ்வப்போது இருக்கும், தொடர்ந்து பார்க்கலாம். இன்னும் வரக்கூடிய காலகட்டங்களில் சிறப்பான நேரலையாக தொடர்ந்து நம்முடைய நேரலை சிறப்பாக அமைய வேண்டும் என்பதை பார்க்கலாம். இனி இரவு வணக்கம் சகோதரர் அவர்களுக்கு இந்தியன் ஆர்மி தேனி மாவட்டம் தமிழ்நாடு போட்டிருக்காங்க. வணக்கம் சகோதரா, எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியாக இருக்கிறது. நேற்றைய தினம் வந்திருந்தீர்கள், இன்றைய தினம் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நேற்றைய தினம் நம்முடைய ALGATESmedia சேனலில் வந்திருந்தாருன்னு நினைக்கிறேன். வணக்கம் சகோதரா, தேனி மாவட்டத்திலிருந்து நம்முடைய நண்பர் பார்டரில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வணக்கம் சகோதரா, எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியாக இருக்கிறது. மணிகண்டன் அவர்களுக்கு, மணிகண்டன் எஸ் எம் பாலாஜி அவர்கள் தேனி மாவட்டத்திலிருந்து இந்தியன் ஆர்மி போட்டிருக்காங்க. வணக்கம் சகோதரா, வாழ்த்துக்கள், உங்களுடைய பணி சிறப்பாக அமையட்டும். மாதவர்கள் உலகத்தை நினச்சேன் சிரிச்சேன்னு போட்டிருக்காங்க. தெரியல என்ன நினச்சிருக்காங்க, சஸ்பென்ஸு. ஓகே, அதை சீக்கிரட்டாக வச்சுக்கிட்டோம். வணக்கம் மாதவி, இருக்கீங்களா? சாட் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக மாதவி அவர்களும் இருக்கிறார்கள். இரண்டு சகோதரிகள் அந்தமான் பகுதியிலிருந்து இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலம் தானே? மணிகண்டன் சகோதரர் அவர்கள் ஆர்மியில் இருக்குன்னு போட்டிருக்காரு. ஸோ எப்படியாக உங்களுடைய பணிச்சூழல் எப்படியாக இருக்கிறது சகோதரா? என்ன பண்ணுறீங்க? வீட்டில் அனைவரும் நலம் தானே? அனைவரும் கேட்டதாக சொல்லுங்கள். நம்முடைய நேரில் அவ்வப்போது இருக்கும், வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். உங்களுக்கு இரவு நேரத்தில் பணியாக இருக்கிறதா? நான் இப்போது ஆர்மியில் இல்லைன்னா ஆர்மியிலிருந்து எனக்கு மாற்றி தமிழ்நாட்டில் இஜெட் பிரிவில் பாதுகாப்பு படையில் உள்ளேன்னு போட்டிருக்காங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி சகோதரா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பல்வேறு படைப்பிரிவுகள் இருக்கிறது. அதில் பாதுகாப்பு படை பிரிவில் இருக்கிறாரு, அதுவும் இசட் பிரிவில் பாதுகாப்புன்னு சொல்லியிருக்காங்க. நன்றி நன்றி சகோதரா, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். உங்களுடைய பணி சிறப்பாக அமையட்டும். வீட்டில் அனைவரையும் கேட்டதாக சொல்லுங்கள். இது போன்ற நண்பர்கள் நம்முடைய நேரலை சொந்தங்களாக பல்வேறு உறவுகள் அமைவது நமக்கும் மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. உங்களுடைய பணி சிறப்பாக அமையட்டும் அண்ணா, வாழ்த்துக்கள். வயது தெரியவில்லை, இருந்தாலும் உங்களுடைய வாழ்த்தி உங்களுடைய அன்போடு உங்களுடைய பணி சிறப்பாக அமையட்டும். அதற்காக தொடர்ந்து பார்க்கலாம். ஒருவேளை தேனி மாவட்டம் வந்தால் உங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக பார்க்கலாம். உங்களுடைய பணிச்சூழல் எப்படி எவ்வாறு இருக்குது என்று தெரியவில்லை, இருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் தேனி மாவட்டங்கள் நல்ல பசுமையாக இருக்கும். தேனி மாவட்டம், தேனி, பொள்ளாச்சி போன்ற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பசுமையான இயற்கை சூழல், அழகான ஒரு கட்டமைப்பான ஒரு கிராமங்கள், அழகான சூழல் இருக்கும். மலைப்பகுதி, நீர்பிடிப்பு பகுதிகள் என பல்வேறு பகுதிகளும் அழகாக சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக பார்வையிடலாம். அதற்கான பணிச்சூழல் காலம் வரும் பொழுது பார்க்கலாம். வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சம்மர் வந்து தொடங்கிருச்சு. அதனால் வெயில் காலம் ஆரம்பித்த காரணத்தினால அதிகப்படியான வெயில் சூழல் இருக்கிறது. எவ்வாறு சமாளிக்க வேண்டும் என்று தெரியவில்லை. இங்கு ஒரு வார காலம் விடுமுறையாக இருந்தாலும் வெளிகள் பயணிப்பது என்பது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வெயில் காலத்தில் அதிகப்படியான நீர்பிடிப்பு பகுதியாக இருந்தால் நன்றாக இருக்கும். குழந்தைகள் மற்றும் குடும்பத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் அவ்வளோ பேரும் கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதனால் முடிந்தவர்கள் நீர்ச்சூழல் அமைந்த சுற்றுலா தலங்களாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மகிழ்ச்சியாக இருக்கிறது. நண்பர் தேனி மாவட்டத்திலிருந்து குழு உறுப்பான பகுதியிலிருந்து பேசிகிட்டு இருக்காரு. மகிழ்ச்சி. வணக்கம் சகோதரா. அந்தமானில் வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற பகுதிகளில் எப்படியாக இருக்கிறது என்பதை தெரியப்படுத்துங்கள். அல்கேட்ஸ் மீடியாவில் பயன்படுத்திய நிறைய நண்பர்கள் பார்க்கிறார்கள். ஆனால் ஆனால் கருத்தில் வரலை. வணக்கம் நிஷாத பாபு, பாபுன்னு ஒருத்தர் நண்பர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அண்ணா உங்கள் நேம் என்ன, எந்த ஊர், நீங்கள் முஸ்லீமா அப்படின்னு கேட்டிருக்காரு. வணக்கம் சகோதரா, வணக்கம் பாபு அவர்கள். என்னை பொறுத்தவரை நான் தமிழ்நாடு சிவகங்கை மாவட்டம். ஆமாம், மகிழ்ச்சி. முஸ்லீமான்னு கேட்டிருக்காரு. இல்லை, நான் முஸ்லீம் இல்லை. அதனால் எல்லா நண்பர்களும் எல்லா உறவுகளுமே நம்முடைய சொந்தங்கள் தான். அதில் மதம் பார்க்க வேண்டாம் என்று நினைக்கின்றேன். மகிழ்ச்சி. அண்ணா அஜித் பிரிவு என்பது இஜெட் பிரிவு அதான் போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். இஜெட் பிரிவு என்பது சுருக்கமாக சொன்னால் கருப்பு பூனைப்படை என்பார்கள். விஐபி மற்றும் அரசியல்வாதிகளுக்கு நாங்கள் பாதுகாப்பாக செல்ல வேண்டியது இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடிகிறது. உங்களுடைய வேலைச்சூழலை பணிச்சூழலை புரிந்து கொள்ள முடிகிறது. மகிழ்ச்சியாக இருக்கிறது. வாருங்கள். இந்துமதி நகைச்சுவை தன்மை கொஞ்சம் அதிகம் உள்ளது அப்படின்னு. கண்டிப்பாக இந்துமதி சகோதரி அவர்களுக்கு நகைச்சுவை மிகுந்தவர்களாக இருப்பார் என்று நேரில் பார்த்தால் தான் தெரியும். கண்டிப்பாக மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நேரலை சொந்தங்களை நேரில் அந்தமான் சென்று பார்க்க வேண்டும் என்ற முயற்சி இருக்கிறது. அதற்கான காலச்சூழல் அமையவில்லை என்று தான் நினைக்கின்றேன். நேரலை இணைந்திருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இன்றைய தினம் மாலை வணக்கம். உங்களை அன்போடு இந்த இரவு பொழுதில் இனிய வேளைகள் சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைய தினம் சீக்கிரமாக நம்முடைய நேரலை முடிவுக்கு வர காத்து கொண்டிருக்கின்றது. இந்த குறுகிய காலம் மட்டுமே, ஒரு 20 நிமிடம் தான் நம்ம வந்து திட்டமிட்டு இருக்கின்றோம். அதன்படியாக 20 நிமிடம் இந்த நேரலை முடிய இன்னும் 5 நிமிடங்கள் இருக்கிறது. அதற்காக சிறப்பாக உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இருக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக உங்களுக்கு கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து பேசலாம். பாபு அவர்கள் எந்த பகுதியில் இணைந்திருக்கிறது தெரியப்படுத்தலை. உங்களுடைய கேள்விகள் நான் பதில் சொல்லியிருந்தேன் என்று நினைக்கின்றேன். தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் எங்கிருந்து இணைந்திருக்கிறீர்கள், உங்களுடைய பணிச்சூழல் எவ்வாறு இருக்கிறது, என்ன வேலையில் இருக்கீங்க தெரியப்படுத்துங்க. வணக்கம் வணக்கம் சகோதரா. மணிகண்டன் அவர்கள் அவருடைய இஜெட் பிரிவு பாதுகாப்பை சொல்லியிருந்தார். பூனைப்படை என்பார்கள் சொல்லியிருக்காங்க. சிறப்பு சிறப்பு. உங்களுடைய பணிச்சூழல் சிறப்பாக அமையட்டும். எங்கிருந்தாலும் உங்களுடைய பணி சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மாதவி வெயில் அதிகமாக உள்ளதா? அப்படி ஒன்றும் எனக்கும் தெரியவில்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படி அந்தமானில் வந்து அதிகப்படியான மழை சூழல் இருக்கா? அப்போ குளிர்தா, குளிர்காலமாக அப்படின்னு தெரியல. பார்க்கலாம். வணக்கம். நேரலை சொந்தங்கள் நிறைய உறவுகள் நம்முடைய 2 சேனலையுமே பார்த்துட்டு இருக்காங்க. தாராளமாக உங்களுக்கு கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. உங்களுக்காக காத்து கொண்டிருப்பது நான் உங்கள் ஆளினால் கேட்ஸ். இன்னும் 4 நிமிடங்கள் மீதமுள்ள நிலையில் உங்களோடு நம்முடைய நேர சொல்லுங்க. பழைய சொந்தங்கள்லாம் ரொம்ப பேரை காணோம். சரியாக நம்ம இந்த 8:30க்கு தான் ஆரம்பிச்சிருக்கோம். இருந்தாலும் நிறைய நண்பர்கள் வரலை. பழைய உறவுகளெல்லாம் சந்திக்க வேண்டும் என்பது நம்முடைய ஆர்வமாக இருக்கிறது. இருந்தாலும் வரலை. இன்றைய தினம் மூணாம் பங்காளி அவர்கள் வருவார்னு சொல்லியிருந்தாங்க. நாட்டாமோட மூணாம் பங்காளி அவரும் ஆளை காணோம், பயணத்தில் இருப்பாருன்னு நினைக்கிறேன். வணக்கம் அஜித் 140. வணக்கம், ஹாய் என்னன்னு கேட்டிருக்காருங்க. வணக்கம் அஜித், எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியாக இருக்கிறது. எந்த பகுதியில் இணைந்திருக்கிறீர்கள் அஜித்? உங்களுடைய ஊர் பெயரை தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சியாக இருக்கும்.
நேரலை சொந்தங்களை அன்போடு வரவேற்போம். நம்முடைய சேனலில் முதன்முறையாக நேரலையில் இணைந்திருக்கிறீர்கள் என்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வரக்கூடிய காலங்களில் நம்முடைய நேரலை குறுகிய காலத்தில் தொடர்ந்து இருக்கும். அதனால் அன்போடு வரவேற்கின்றோம். வணக்கம் அஜித் அவர்கள், எங்கிருந்து இணைந்திருக்கிறது தெரியப்படுத்துங்க. மாதவி அதிகமாக உள்ளதா அப்படி ஒன்றும் எனக்கு தெரியலன்னு சொல்லியிருந்தாங்க. இந்துமதி அவர்கள் கேட்டிருக்காங்க. வெயில் அப்படியா ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்களுக்கு தெரியாது சகோதரி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்தில் இருக்காங்க. ஸோ ஒருத்தர் வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு நினைக்கிறேன், ஒருத்தர் வீட்டை விட்டு வெளியே போகிறது இல்லை. அதனால் வெயில் தெரியாதுன்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நண்பர்கள் உறவுகள் எங்கிருந்து இணைந்திருக்கிறீர்கள் தெரியப்படுத்துங்க. இன்னும் 2-3 நிமிடங்கள் நம்முடைய நேரலை இருக்கும். தொடர்ந்து பேசலாம், வாருங்கள். வேகமாக உங்களை தட்டை செய்து உங்கள் கருத்துக்கள் அனுப்புங்க. தொடர்ந்து படிக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கின்றேன். நேரம் குறைந்து கொண்டே செல்கின்றது. இன்றைய மாலைப்பொழுதில் உங்களோடு இணைந்தது எனக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களை எல்லாம் தொடர்ந்து சந்திக்க வேண்டும், நேரம் அதிகமாக ஒதுக்கி பேச வேண்டும் என்று இருக்கிறது. இதற்கு முன்பாக நம்முடைய நேரலை சிறப்பாக நம்முடைய பல்வேறு தலைப்புகள் இருந்தது. மாதவிக்கு மட்டும்தான் வெயில் தெரியுதுன்னு சொல்லியிருக்காங்க. புரிந்து கொள்ள முடிகிறது இந்த முதியவர்கள். முத்துக்குமார் வணக்கம். முத்துக்குமார் எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். முத்துக்குமார் அவர்கள் எந்த பகுதியில் இருந்து இணைந்திருக்கிறீர்கள் தெரியப்படுத்துங்கள். இலங்கையிலிருந்து கவனிக்கிறேன் சகோதரா அப்படின்னு போட்டிருக்காங்க. சகோதரனே போட்டிருக்காங்க. தினேஷ்குமார் அவர்கள் இலங்கையிலிருந்து கவனிக்கின்றேன் என்று சொல்லியிருக்காங்க. மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்ம பெரும்பாலும் நம்முடைய இலங்கை தமிழ் போன்ற ஸ்லாங்கில் பேச வேண்டும் என்று முயற்சி சில நேரங்களில் இருக்கும். இப்படியாக அவருடைய பேச்சை கேட்கும்போது அருமையாக இருக்கும். நேற்றைய தினம் இலங்கை நண்பர் வந்திருந்தார். அது எப்படி என்று தெரியவில்லை. நம்முடைய நேரலையில் நிறைய நேரங்களில் எப்படியாவது நம்ம நேரலை என்றாலே ஒரு இலங்கை நண்பர் நம்முடைய இணைந்து கொண்டு கதைக்க ஆரம்பிப்பார்கள். அப்படி எப்படி என்று தெரியாது. அவர்களுக்கு அது போய் சேருகிறது என்று நான் நினைக்கின்றேன். மகிழ்ச்சியாக இருக்கிற சகோதரா, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். உங்கள் குடும்பத்தார் அத்தனை பேரையும் கேட்டதாக சொல்லுங்கள். முத்துக்குமார் ஃபைன் ப்ரோ அப்படின்னு போட்டிருக்காரு. மகிழ்ச்சி. துபாய் ப்ரோ நீங்கள் எங்கேன்னு கேட்டிருக்காங்க, இருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்காரு. நான் ஓமான் நாட்டில் இருக்கின்றேன் சகோதரா. அவர் துபாயில் இருக்கார். துபாயிலையும் முத்துக்குமார் அவர்களுக்கு விடுமுறையாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஓமான்லேயும் விடுமுறை தான் ஒரு வார காலம். வணக்கம். வணக்கம் அக்ரிபாலா அவர்கள் நம்முடைய நேரலையில் இணைந்திருக்காங்க. நீண்ட இடைவேளைக்கு பிறகு நம்முடைய நேரலை இன்றைய தினம் துவங்கியிருக்கிறோம். நேற்றைய தினம் இருந்தது, இன்றைய தினம் இணைந்திருக்கிறீர்கள். வணக்கம் சகோதரா, எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியாக இருக்கிறது நேரலையில் இணைந்தமைக்கு. இன்றைய தினம் குறைந்த கால இடைவெளியில் நம்முடைய நேரலையானது இருக்கும், முடிவுக்கு வர காத்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த நேரத்தில் இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்கின்றோம். அக்ரிபாலா அவர்களும் சகோதரர் நம்முடைய அக்ரிபாலா சேனல் அவர்களையும் பார்க்கக்கூடிய நண்பர்கள் அவருடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்முடைய சகோதரர் அக்ரிபாலா அவர்கள் விவசாயம் சார்ந்த பல்வேறு பகுதிகளை விவசாயத்தை எப்படி பாதுகாப்பது, அதை எவ்வாறு செயல்படுத்துவது என்பது பல்வேறு நிகழ்வுகளை நம்ம நேரடியாக பல பதிவுகளாக பதிவிட்டிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்களுடைய பதிவுகளை அடுத்து தொடர்ந்து கொண்டே இருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். வணக்கம் அக்ரிபாலா ப்ரோ அப்படின்னு போட்டிருக்காங்க நம்முடைய ஆலினால் அல்கேட்ஸ் சேனலில் இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள். நம்முடைய மற்றொரு சேனலான ALGATESMEDIA அப்படின்னு சேனல் தான். அதை தெரியப்படுத்துவதற்காக தான் இந்த ஒரு நேரலை. நிறைய நண்பர்களுக்கு தெரிந்திருக்கலாம், குறைந்த நண்பர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு உண்டு. நம்முடைய மற்றொரு சேனல் ALGATESMEDIA அப்படிங்கிறது, அதில் கிட்டத்தட்ட ஒரு 3500 நண்பர்கள் நம்முடைய சப்ஸ்கிரைபராக இணைந்திருக்கிறார்கள். வணக்கம், மகிழ்ச்சியாக இருக்கிறது. தொடர்ந்து பேசலாம். இன்னும் ஒரு சில நிமிடங்களில் நம்முடைய நேரலை முடிவுக்கு வர காத்து கொண்டிருக்கின்றது. நண்பர் முத்துக்குமார் அவர்கள் எங்கிருந்து கேட்டிருந்தார். கண்டிப்பாக நான் ஓமான் நாட்டில் பணிபுரிகிறேன் சகோதரா, வாழ்த்துக்கள். நீங்கள் உங்களுடைய பணி எப்படியாக இருக்கிறது, எந்த மாதிரியான பணிச்சூழலில் ஈடுபட்டிருக்கிறீர்கள் தெரியப்படுத்துங்கள். மாதவ் அவர்களும் வணக்கம் பாலா அண்ணான்னு கேட்டிருக்காங்க. அப்பா அம்மா ஞாபகமாக வருது ப்ரோ, உங்ககிட்ட பேசுகிறப்போ மனசுக்கு ஆறுதலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வெளிநாட்டில் வாழக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் நம்முடைய சொந்தங்களை விட்டு, நண்பர்களை, உறவுகளை விட்டு, நம்முடைய அப்பா அம்மாக்களை விட்டு, நம்முடைய பெற்றோர்களை விட்டு இருக்கும் பொழுது மனதுக்கு கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கத்தான் செய்யும். கண்டிப்பாக நீங்கள் இளம் வயதாக இருக்கும், இப்பொழுதுதான் வந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இருந்தாலும் உங்களுடைய பயணம், உங்களுடைய வேலையில் நீங்கள் முடிந்தவரையில் கவனம் செலுத்தும் பொழுது அது பழகிவிடும். கண்டிப்பாக உங்களுடைய நினைப்பில் தான் இருப்பார்கள் உங்கள் பெற்றோர்கள். அதை புரிந்து கொள்ள முடிகிறது. நானும் அந்த ஆரம்ப காலத்தில் அதுபோன்று பயணித்திருக்கின்றேன். காலம் செல்ல செல்ல அதுவெல்லாம் மாறிவிடும் என்று நான் நினைக்கின்றேன். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வாழ்த்துக்கள் சகோதரா, வாழ் வளமுடன். உங்களுடைய பணிச்சூழல் சிறப்பாக அமையட்டும். நான் ஒரு சிவில் இன்ஜினியராக இங்கே ஓமான் நாட்டில் பணிபுரிகின்றேன். உங்களை சந்தித்தது பெரும் மகிழ்ச்சி முத்துக்குமார் அவர்கள். தொடர்ந்து பேசலாம். நம்முடைய நேரலை சில நேரங்களில் இருக்கும், ஒரு வார காலம் இருக்கும். தொடர்பு கொள்ளுங்கள். நம்முடைய இமெயில் ஐடி இருக்கிறது, அதன் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். தெரியப்படுத்துகின்றேன். நம்முடைய வாட்ஸ்அப் மூலமாக தொடர்ந்து பேசலாம், ஒன்றும் தவறில்லை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி சகோதரா முத்துக்குமார் அவர்கள். துபாய் எந்த ஊர் என்று தெரியப்படுத்துங்களா? உங்களுடைய சொந்த ஊர் எதுன்னு தெரியல, இருந்தாலும் உங்களை பெற்றோர்களை கேட்டதா சொல்லுங்கள். வாழ்த்துக்கள், வாழ் வளமுடன். இன்றைய தினம் இது இப்போ இருக்கக்கூடிய காலச்சூழலில் நேரடியாக நீங்கள் உங்கள் பெற்றோர்களை தொடர்பு கொள்ளலாம். அதில் ஒன்றும் எந்தவித மாற்றமும் இல்லை. அதனால் முடிந்தவரைகள் நேரலைகள் உங்கள் பெற்றோர்களை சந்தித்து உறவாடுங்கள், உரையாடுங்கள், ஆரோக்கியமான பேச்சுவார்த்தை நடத்துங்கள். அது மனதுக்கு இதமாக இருக்கும். என்றென்றும் உங்களுடைய பெற்றோர்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும். அதற்காக நீங்கள் முடிந்தவரைகள் அவர்களுக்கு தேவையான பல்வேறு உதவிகளை செய்து வாருங்கள். மகிழ்ச்சி. நேட்டிவ் பெரம்பலூர்னு சொல்லியிருக்காங்க. மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் எப்போல்லாம் லைவ் போடுவீங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நம்ம அதிகமாக நேரலை இருக்காது, நம்முடைய நேரலை எப்பொழுதாவது இருக்கும். கண்டிப்பாக தொடர்ந்து பேசலாம். மற்றொரு சேனலான ஆல் இன் ஆல் ஆல்கேட் சேனலில் நண்பர்கள் கருத்தில் போட்டிருக்காங்க. தமிழ் மிகவும் அருமையாக பேசுகிறீர்கள்னு சொல்லியிருக்காங்க. வணக்கம் சொல்லியிருந்தாங்க நம்முடைய மாதவி அவர்கள் கேட்டிருந்தாங்க. மதுரை மண்ணின் மைந்தன் வணக்கம் வணக்கம் வணக்கம். மதுரை மண்ணின் மைந்தன் திகழ் பாண்டி அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார். வணக்கம் பாண்டி, எப்படி இருக்கீங்க? நேரலை ஏன் இவ்வளவு தாமதம்னு கேட்டிருக்காங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகுதான் நம்முடைய நேரலை இணைந்திருக்கிறது. ஆமாம், மகிழ்ச்சி சகோதரா, எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலம் தானே? மதுரை மண்ணின் மைந்தன் திகில் பாண்டி அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறது. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அனைவரும் கேட்டதா சொல்லுங்கள், உங்களுடைய நண்பர்களையும் கேட்டதா சொல்லுங்கள். திகில் பாண்டி அவர்கள் நம்முடைய நேரலை பற்றி, நம்முடைய ஆரோக்கியமான நேரலை 40 நாட்கள் இருந்தது. அந்த காலகட்டத்தில் மற்ற நண்பர்களுக்கும் தெரிவித்து மற்ற நண்பர்களையும் நம்முடைய நேரலை இணைத்திருந்தார்கள். தற்பொழுது ஒரு வார காலம் விடுமுறை என்பதனால நம்முடைய நேரலை ஆரம்பித்திருக்கிறோம் சகோதரா, மகிழ்ச்சியாக இருக்கிறது. பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து நம்முடைய முத்துக்குமார் அவர்கள் மற்றொரு பகுதியில் இருக்கார். மகிழ்ச்சி மகிழ்ச்சி அனைவருக்கும். மாதவி ஏன் சைலண்டாக இருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அனைவரையும் அன்போடு வரவேற்போம். ஒருவர் ஒருவர் வரவேற்று நம்முடைய நேரலை சிறப்பாக செல்கிறது, மகிழ்ச்சியாக இருக்குது. வணக்கம் சகோதரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்சல் ஃபயாஸ் வணக்கம் சகோதரா, எப்படி இருக்கீங்க? வணக்கம் அனைவருக்கும் இனிய இஸ்லாமிய நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ரமலான் வாழ்த்துக்கள். இங்கு வந்து ஒமான் நாட்டில் இன்றைய தினம் ரமலான் பெருநாள் அதாவது இருந்தது, ஈத் பெருநாள் இருந்தது. மகிழ்ச்சியாக இருக்கிறது. வணக்கம், வாருங்கள், அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்முடைய நேரலை கிட்டத்தட்ட முடிவுக்கு வர காத்துக்கொண்டு இருக்கிறது. நேரலையில் இணைந்த அத்தனை நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மகிழ்ச்சி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நேரலையில் நீங்கள் இணைவதற்கு எதுவாக இருக்கும். இன்றைய தினம் விடைபெறுவதற்கான நேரம் வந்து விட்டதுன்னு நினைக்கிறேன். மணிகண்டன் எஸ் எம் பாலாஜி அவர்களும் விடைபெறுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் விடைபெறுகிறேன், இனிய இரவு வணக்கம், வேலைப்பளு உள்ளதால் விடைபெறுகிறேன், நன்றின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சி சகோதரா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நான் நன்றாக இருக்கிறேன், தாங்கள் எப்படி இருக்கிறீர்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நிகில் பாண்டி அவர்கள் அனைவருமே நலமாக இருக்கின்றோம், மகிழ்ச்சியாக இருக்கிறது. அத்தனை பேரையும் கேட்டதா சொல்லுங்கள், நண்பர்களையும் உறவுகளையும் கேட்டதா சொல்லுங்கள், பல்வேறு உறவுகளையும் கேட்டதா சொல்லுங்கள். கண்டிப்பாக இன்றைய தினம் இன்றைய நேரலை நம்ம திட்டமிட்டபடி 20 நிமிடங்கள் சொல்லியிருந்தோம். கூடுதலாக 5 நிமிடங்கள் பயணித்திருக்கின்றோம். திட்டமிட்டபடி அதிகமாக போயிருக்கிறது. கண்டிப்பாக சற்று வேலை வெளியே செல்ல வேண்டிய காரணம் இருக்கிறது. அதனால் இன்றைய தினம் நேரலை முடித்துக் கொள்வோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம். கண்டிப்பாக முயற்சிப்போம். நன்றி. மீண்டும் மற்றொரு நேரலையில் உங்களை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக காத்திருங்கள். நன்றி நன்றி. என் மாமதுரையை ஊருக்கு உறக்கச் சொன்னீர்கள், அதற்காக மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றி. கண்டிப்பாக மறக்க முடியாத மதுரை மண்ணை எவ்வாறு மறக்க முடியும்? இன்றைய தினம் தலைப்பு எதுவும் இல்லை தலைவா. இன்றைய தினம் சற்று அப்படியாக உறவுகளை எல்லாம் சந்தித்து உரையாட வேண்டும் அப்படிங்கிறது தான். வரக்கூடிய காலங்களில் நம்முடைய தலைப்புகள் வைத்து பேசலாம், பார்க்கலாம், முயற்சிக்கலாம். அதற்கான நேரம் ஒதுக்கி பயணிக்க வேண்டும். இன்றைய தினம் தலைப்பு எதுவும் இல்லை, சற்றாக உறவுகளை மட்டும் சந்தித்து உரையாட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மட்டும்தான். நன்றி. இன்றைக்கு வெயில் நெறி திருவிழா, வேலநெறி திருவிழா நாடகத்துக்கு போயிட்டு வரேன் தம்பி, நன்றின்னு வணக்கம் இருக்காங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சி. ஊரில் திருவிழா நடந்துட்டு இருக்கோம். நேரலையில் இணைந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இந்த திகில் பாண்டியன் திகிலான வணக்கம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சி. இணைந்திருந்த அத்தனை நண்பர்களுக்கும் வணக்கம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம். இன்றைய தினம் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆளினால் அல்கேட்ஸ். நன்றி, வணக்கம். திகில் பாண்டி அவர்களுக்கும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. மற்றொரு புறம் நேரலையில் இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள், உறவுகள், இன்றைய தினம் சிறப்பாக இணைந்திருந்த அத்தனை நண்பர்களுக்கும் மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம். இன்றைய தினம் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆளினால் அல்கேட்ஸ். மீண்டும் மற்றொரு நேரலையில் சந்திப்போம். முத்துக்குமார் அவர்கள் துபாயில் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, மகிழ்ச்சி. நாளை தினம் சந்திக்கலாம், முடிந்தவரையில் பார்ப்போம். இன்றைய தினம் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நான் உங்கள் ஆளினால் அல்கேட்ஸ், அல்மீடியா சேனல், ALGATESMEDIA channel நண்பர்கள் அத்தனை பேருக்கும் இனிய இரவு வணக்கத்தை கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நிவேதா, பார்ப்போம்.